சிங்கார chennai எல்லா ஊர்ல இருந்தும் சென்னைக்கு வந்தா எப்படியாச்சும் வாழ்ந்துடலாம் அப்படி இப்படின்னு சென்னையை பத்தி நம்ம ஏகப்பட்டது பேசுறோம். chennai இல்லாம இந்த Tamil Nadu கிடையாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இருக்கும்போது வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த சென்னையை வந்து ஒருத்தர் ஒரு காலத்துல வித்திருக்காரு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கு? சென்னைன்னு எதுக்கு பேர் வந்தது நம்ம சென்னைக்கு அப்படின்னு கேட்டா, சென்னப்ப நாயக்கர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு வருஷங்களுக்கு முன்னாடி பத்தாயிரம் ரூபாய்க்கு கிழக்கிந்திய கம்பெனிக்காரர்கள் கிட்ட அவர் ஆண்ட பகுதியை வித்துட்டாரு. அவரோட ஞாபகமா தான் அவர் வித்த பகுதி சென்னப்பட்டணம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. அதுதான் chennai. chennai சென்னைன்னு மாத்துறதுக்கு முன்னாடி madras அப்படின்னு அழைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, முகமதியர்கள் பல பேர் இங்க வந்து பள்ளிவாசல்களை நிறுவி தொழுகை நடத்தினபடி இருந்திருக்காங்க. மதராசே அப்படின்னு அழைக்கப்பட்ட இந்த இடம் பின் நாட்கள்ல madras அப்படின்னு ஆக்குச்சு. அதுக்கு பிறகுதான் சென்னைன்னு மாத்திட்டாங்க. சரி, கோடம்பாக்கம், மாம்பலம் இந்த மாதிரியான ஏரியாக்களுக்கெல்லாம் எப்படி இந்த பேர்லாம் வந்ததுங்கிறத பார்க்கலாம். கோடம்பாக்கம் கோடா பாக் அப்படின்னு சொல்லப்படும். குதிரைகளும் அதை வளர்க்குறவங்களும் நிறைந்த பகுதியா இந்த பகுதி இருந்திருக்கு. அதனாலதான் இதுக்கு பேரு கோடம்பாக்கம் அப்படின்னு ஆக்கப்பட்டிருக்கு. மாம்பலத்துக்கு ரெண்டு விளக்கம் சொல்றாங்க. மாம்லான் அப்படிங்கிற ஆங்கிலேய கலெக்டர் தங்கியிருந்த இடம் மாம்பலம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. இன்னொன்னு, ஒரு காலத்துல மிகப்பெரிய சிவ ஆலயம் இங்க இருந்ததாகவும் இந்த ஆலயம் அடங்கிய பகுதியில மா அம்பலம் அப்படின்னு வழங்கப்பட்டதாகவும் இன்னைக்கு கிருஷ்ணவேணி திரையரங்கமே ஒரு கோவில் தான் அப்படின்னு சொல்லப்படுது. மா அம்பலம் தான் நாளடைவுல மாம்பலம் ஆயிடுச்சு. சைதாப்பேட்டை எப்படி உருவாச்சு? சதயு அப்படிங்கிற மன்னன் நூத்தி எட்டு சிவாலயங்களை எழுப்பியிருக்கான். அதுல நூத்தி எட்டாவது சிவாலயம் சதயபுரத்துல இருக்கிற திருக்காரணீசன். சதயபுரம் கூப்பிட வசதியா சைதாப்பேட்டை அப்படின்னு மாறிடுச்சு. கிண்டிக்கு கிண்டின்னு எப்படி பேர் வந்ததுன்னு கேட்டா, பிருங்கி முனிவர் அப்படிங்கிற ஒருத்தர் தன்னோட தவ காலத்துல பூஜைகளுக்கான கிண்டிய இந்த இடத்துலதான் பொருத்தி வச்சிருக்காரு. அதனாலதான் இந்த இடம் கிண்டின்னு அழைக்கப்பட்டுச்சாம். சேட்பெட் அப்படின்னு சொல்லப்படுற சேத்துப்பட்டு. இந்த சேத்துப்பட்டுக்கு இந்த பெயர் எப்படி வந்துச்சுன்னா, மண்பாண்டம் செய்யற குயவர்கள் அந்த காலத்துல மண்ணை இந்த பகுதியில சேறு போட்டு குழைத்து மாட்டு வண்டியில எடுத்துட்டு போவாங்களாம். சேறு குழைத்த இடம் அப்படிங்கறதால சேற்றுப்பட்டு அப்படிங்கிற இந்த பேரு சேத்துப்பட்டு அப்படின்னு மாறிருக்கு. எழும்பூர். இந்த எழும்பூருக்கு முறையான பெயர் எழுமூர்னு சொல்றாங்க. இன்னைக்கும் சென்னையில சூரியோதயம் விழுந்துச்சு அப்படின்னா எழுமூர்ல தான் முதல்ல விழுமா. பூமி மட்டத்தோட மேல் தளத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சூரியன் எழுமூர் அப்படிங்கிற பேரு தான் இன்னைக்கு எழும்பூர் அப்படின்னு ஆயிடுச்சு. இதுக்கு சாட்சி தாசபிரகாஷ் பக்கம் போனீங்க அப்படின்னா பக்கத்துல ஒரு சிவன் கோவிலுக்கு எழுமீஸ்வரர் அப்படிங்கிற பேர் இருக்கும். இது திருநாவுக்கரசரால திறந்து வைக்கப்பட்ட திருத்தலமா. இன்னைக்கு உள்ள பல பேரு chennai பாஷையை வச்சு ராயபுரமா அப்படின்னு கேட்டுருவாங்க. இந்த ராயபுரம் எப்படி உருவாச்சு அப்படிங்கறத பார்க்கலாம். பல்லவ மன்னனுடைய அமைச்சரவையில இருந்த ராயர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடம் ராயர்புரம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. அதுதான் இப்போ ராயபுரம் ஆயிடுச்சு. சிந்தாதிரிப்பேட்டை. சிந்தாதிரிப்பேட்டைக்கு இந்த பேர் எப்படி வந்துச்சுன்னு கேட்டா, சின்ன அளவுல தறி வச்சு குழந்தைகளுக்கான துணிகளை நெய்த பகுதி அப்படிங்கறதால சிந்தாதிரிப்பேட்டை அப்படின்னு ஆயிட்டு இருக்கு. அமைந்த கரை. இந்த அமைந்த கரைக்கு இந்த பேர் எப்படி வந்துச்சுன்னு கேட்டா, ராமபிரான் லவகுசர்கள் கிட்ட போரிட்டு வெற்றி காண முடியாம அமர்ந்த கூவக்கரை அமைந்த கரை அப்படின்னு ஆயிட்டிருக்கு. போரூர் முருகப்பெருமான் சூரசம்ஹாரத்துல ஆயுதம் எடுத்த இந்த ஊர் போரூர் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. நந்தனம் மா அம்பலத்துல இருந்த சிவாலய நந்தவனம் இந்த இடத்துல இருந்திருக்கு. அதனாலதான் இந்த இடம் நந்தனம் அப்படின்னு பேராயிருக்கு. இங்க பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட நந்தி சிஐடி நகர்ல இருக்கு. வளசரவாக்கம் வள்ளி சேர்ப்பாக்கம் அப்படிங்கிறது தான் இதுக்கு ப்ராப்பரான பேர். முருகப்பெருமான் வள்ளியோட சேர்ந்து இருந்த இடம் வளசரவாக்கம்னு சொல்லப்படுது. இங்க ஏழு அடி முருக விக்கிரகம் பூமியிலிருந்து கிடைச்சு கோவில் கட்டியிருக்காங்க. எல்லா டிவி சீரியல்லையும் தவறாம இந்த கோவில் வரும். அடுத்தது ஈக்காட்டு தாங்கலுக்கு வந்தோம்னா இந்த பேர் எப்படி வந்ததுன்னா, வருஷத்துல ஒரு நாள் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் இங்க ராத்தங்களுக்கு வந்திருக்காரு. எங்க பார்த்தாலும் தண்ணீர்ல மிதக்கிற காட்டுக்கு நடுவே எம்பெருமானோட சோலை இருந்துச்சாம். அதனாலதான் இதுக்கு ஈக்காட்டு தாங்கல்னு வந்திருக்கு. இதுக்கு பேரு ஈக்காட்டு தாங்கல் இல்ல, ஈரக்காடு தங்கல். அதுதான் காலப்போக்குல மருவி ஈக்காட்டு தாங்கல் அப்படின்னு ஆயிடுச்சு.